என்று சொன்னார். எனவே எங்க தந்தை சொன்னார், இந்த சுரூபமும் காமநாயக்கன்பட்டியில் உள்ள சுரூபமும் கடலிலே வந்த பின்பு நம் வரலாற்றின்படி புனித அருளானந்தர் அந்த வேளையில் காமநாயக்கன்பட்டியில் சேசு சபை மிஷன் தலைவராக இருக்கிறார். எனவே அங்கு ஒரு சுரூபமும் நமது ஆலயத்தில் ஒரு சுரூபமும் வைக்கப்பட்டிருக்கிறது. என் தந்தை சொன்னார், என்றைக்கு இந்த சுரூபங்கள் ஒவ்வொரு இடத்திலும் வைக்கப்பட்டதோ அன்று முதல் இரவு வேளையில வடக்கன்குளத்தில் வைக்க வேண்டிய சுரூபம் காமநாயக்கன்பட்டியிலும், காமநாயக்கன்பட்டியில் வைக்க வேண்டிய சுரூபம் வடக்கன்குளத்திலும் மாற்றி வைக்கப்பட்டதாக என் தந்தை சொன்னார். அதன் பின்பு தொடர்ந்து சொன்னார், அதனால் ஒவ்வொரு நாள் இரவு வேளையிலும் அங்குள்ள சுரூபம் வடக்கன்குளத்தை பார்த்தும் இங்குள்ள சுரூபம் காமநாயக்கன்பட்டியை பார்த்தும் திரும்பி நிற்குமா. எனக்கு அது வரைக்கும் புரியவே இல்லை. பின்பு ஒரு காலத்துல வீரமாமுனிவர் இந்த பகுதியில் வந்து பணி செய்கின்ற பொழுது, அப்பெல்லாம் மொபைல் போன் கிடையாது, அவர் இந்த பகுதியில் வருகின்ற பொழுது இந்த மக்கள் சொன்னார்களாம், இந்த சுரூபம் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு திசையை நோக்கி நிற்கிறது என்று சொன்னவுடன் வீரமாமுனிவர் சொன்னார், காமநாயக்கன்பட்டியில் உள்ள சுரூபமும் உங்கள் திசையை நோக்கி நிற்கிறது என்று மாற்றி வைத்தார்களாம். அன்று முதல் அன்னையின் சுரூபம் திரும்பவே இல்லை என்று என் தந்தை சொன்னார். இந்த வரலாற்றை படித்தவுடன் அது உண்மை என்று நம்பினேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி.